இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுள. என்ன என்னங்கடா? ஆஹா, என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம். பழைய வெள்ளையத்தேவா பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன். ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்குருவான். ஏய் ஏண்டா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேணா வந்து பாருங்கடா. அத்தோ நாய கூட மல்லி கட்ட நம்மளால முடியாதா ராஜா?
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் இல்ல.